அலஹி வசல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் வந்தவர் தான் ஹதரத் ஹசன் ரஜி அல்லாஹு அவர்கள் யாருமா வசல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரதி அல்லாஹு அவர்களுடைய மகன் ஷல்லாஹு வசல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை ஹதரத் ஹசன் ரஜி அல்லாஹு சகோதரர்களே சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒவ்வொரு வருடமும் ஒரு தொகை பணம் சென்று கொண்டிருந்தது அந்த வகையில்தான் அவர்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் ஒரு லட்சம் தீனான் பணம் வந்து கொண்டிருந்தது ஒரு வருடம் அவர்களுடைய அந்த கொடுப்பனவை நிறுத்திவிட்டார் ஹசன் ரசியல்லாஹோ அன்மு கொடுப்பன உறவில்லை மிகவும் சிரமத்துடன் கஷ்டத்துடன் வாழ்க்கை பேசிக் கொண்டிருக்கிறது

ஒருவரை அழைக்கிறார் எதற்காக பிரச்சனை இல்லை நமது தேவையை நமது இந்த கஷ்டத்தை முறைப்பாடு செய்வோம் ஹजरत முஆவியாவу அவர்தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அவரிடம் முறைப்பாடு செய்து எமக்கு வளமையாக வரகூடி அந்த பணத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் இப்ப நினைத்துக்கொண்டு ஒருவரை அழைக்கிறார் பேனை கோப்பி எடுத்துட்டு வர சொல்லி மைக்குப்பி எடுத்து வரபடுது இப்ப மனசுல வருது நான் எத தேவல்ல எழுதணும் திரும்ப மனசுல வருதுல்ல நைட் தூங்குறாங்க அதுல செல்லல்லாஹ் அழகி வசல்லம் கனவுல வாராங்க அதுல செல்லல்லாஹ் வசல்லம் ஹசன் ரசையல்லாஹும் அவர்களுடைய கனவுல வந்து ஹசன் எப்படி அவங்களோட நிலைமை போகுது யார சுழல்லா கடும் கஷ்டமாக இருக்குது கடும் சிரமமாக இருக்குது வாழ்க்கை முகாவியா வளமையாக தாரத்தை நிப்பாட்டிட்டார் யார சுழல்லா அதனால நான் முகாவியாவுக்கு ஒரு கடிதம் எழுத போறேன் செல்லம் கேட்டாங்க ஹசன் அவர்களை பார்த்து யா ஹசன் ஹசனே அருமை பேரனே உங்கள போல ஒரு மஹ்லூக்கிடம் ஒரு அல்லாஹுடைய படைப்பிடமா நீங்க உங்க தேவையை முன்வைக்க போறீங்க படைச்ச ரப்ப اللهோட முன்னெங்க இத ஓதுங்க என்று சொல்லி ஹजरत ஹசன் রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் வரும்மைகள் நீங்க படித்து கொடுத்தது दुआ இது

எதுவரை குண்டா ஹத்தாலா அர்ஜு அகதன் நீ அல்லாத யாரையும் நான் நாடக்கூடாது

ஏ அகிலத்தாரனுடைய இறச்சகனே என்று இந்த து ஓதுங்க அல்லாஹ் உங்களுக்கு வழி தரப்பான் என்று அதுல அலகி வசல்லம் கனவுல வந்து சொல்லிட்டு போனாங்க சகோதரர்களே அதற்கு அசன் ரதை அல்லாஹ் சொல்றாரு எழுத போன கடிதத்தை நான் எழுதேன்ல அத மாவியாவுக்கு கேட்டு கடிதம் எழுதேன்ல ஒரு கிழமைதான் ஓதினேன் ஒரு ஏழு நாள் ஓதினேன் அல்லாஹு தாலா இந்த து ஆஹ் சல்லல்லாஹு அலகிவசல்லம் படித்து கொடுத்த இந்த து ஆவினுடைய வரக்கத்தால ആയിരത്തി ഐനൂറ് ആയിരം ആയിരം ആയിരത്തി അഞ്ഞൂറ് கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் இருந்து அவர்களுக்கு முகாவியா வைக்க கடிதம் எழுதல்ல முறைப்பாடு செய்யல கேட்டு போகல்ல அதாவியாவுக்கு அல்லா உதிப்ப உண்டாக்கினான் அல்லாஹுடன் கேட்கிறாரு அதை விட அதிகமான காசுகளை தீனார்களை அல்லாஹான அவர்கள்